எங்களுடைய கலரை போன்றவர், நாம் வெள்ளையாக இருந்தால் வெள்ளையாக இருக்கக்கூடியவர், நாம் கருப்பாக இருந்தால் கருப்பாக இருக்கக்கூடியவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், யஅகுதூன ஃபில் லைலி கமா தஅகுதூன். நாங்கள் எப்படி இரவில் வணக்கம் செய்கிறோமோ, நாங்கள் எப்படி இரவில் அல்லாஹ்வை வணங்குகிறோமோ அதே போன்று வணங்கக்கூடியவர். அப்படி என்றால் என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இப்படியான மனிதர் யார் தெரியுமா? நன்மைகளை செய்து கொண்டிருப்பார், நன்மைகளை செய்து கொண்டிருப்பார், இரவிலே நின்று வணங்கிக் கொண்டிருப்பார். அவருக்கு தனிமை என்று வருகின்ற பொழுது, யாருமே இல்லை, நான் தனிமையாக இருக்கிறேன், என்னை யாருமே பார்க்கவில்லை என்று அவர் உணர்கின்ற பொழுது பாவத்தை சர்வ சாதாரணமாக அரங்கேற்றிக் கொண்டு போவார். இவர்தான் திகாமா மலையளவு நன்மையை சுமந்து கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு முன்னால் வெறுமையாக நரகத்திற்கு அனுப்பப்படுவார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார் என்று சொன்னால், அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யோசித்து பாருங்கள். இன்றைய உலகத்திலே படித்தவர்கள், படிக்காதவர்கள் சர்வசாதாரணமாக உலகத்தில் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டு சமூக மட்டத்திலே வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தனிமையை அவர்கள் சந்திக்கின்ற பொழுது, யாருமே இல்லை என்று அவர்கள் உணர்கின்ற பொழுது பாவத்தை சர்வசாதாரணமாக செய்து கொண்டு போகின்ற எத்தனையோ இஸ்லாமிய உள்ளங்களை உலகத்திலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றிய பயம் கிடையாது. இதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது, ஹுவ அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். இதுதான் இஹ்சான், இதுதான் உள தூய்மை. நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தில் உங்களுடைய வாழ்க்கை உலகத்தில் இருக்கிறது. இது இன்றைக்கு இருக்கிறதா? அல்லாஹ் எங்களை பார்த்தால் என்ன, பார்க்காவிட்டால் என்ன என்ற கோணத்திலே கலிமாவை சொன்னவர்கள், குர்ஆனை சுமந்தவர்கள் இந்த உலகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த மறுமை நாள் வெகு தூரம் இல்லை என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும். மூமின்களை பார்த்து சொல்கிறான், மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், ஒரு முஃமின் ஒரு பாவத்தை செய்து விட்டால், ஒரு மானக்கேடான ஒரு செயலை அவன் செய்து விட்டால், வதக்கரல்லாஹு வஸ்தக்ஃபிருல்லாஹ், அவன் அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறான், பாவ மன்னிப்பு தேடுகிறான், அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பாவ மன்னிப்பு தேடுகிறான். அப்படி தேடுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை விட அவனுடைய பாவத்தை மன்னிப்பது வேறு யார் அல்லாஹ் கேட்கிறான். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செய்தால் அந்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவானாக இருந்தால் அதனை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். ஆனால் துரதிருஷ்டவசம் என்ன தெரியுமா? பாவ மன்னிப்பு கேட்பதற்கு அடியார்கள் தயாராக இல்லை, பாவ மன்னிப்பு தேடுவதற்கு அடியார்கள் தயாராக இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இபாதத் தொழுகையாக இருக்கிறது.
இந்த தொழுகையை இன்று உதாசீனமாக செய்யப்படுமாக இருந்தால் நாங்கள் எப்படி அல்லாஹ்வை நெருங்குவது, நாங்கள் எப்படி அல்லாஹ்விடத்தை பாவமன்னிப்பு தேடுவது உறவுகளே? ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு இஸ்லாமிய உறவுகளே, சென்ற காலங்கள் சென்று விட்டன. இருக்கின்ற எஞ்சிய காலங்களிலே இந்த உலகத்தை நாங்கள் வாழுகின்ற பொழுது, இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகின்ற பொழுது அன்பானவர்களே, நல்லவர்களாக, இறைவனுடைய பொருத்தம் உள்ளவர்களாக, மறுமைக்காக மறுமையை உள்ளத்திலே நிறுத்தி வாழக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்கள் அனைவரையும் ஆக்கி அருள்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்துல்லாஹ், அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய உறவுகளே, உங்களோடு இன்று நான் ஒரு சில நிமிடங்கள் மறுமை நாளும் நாங்களும் என்ற தலைப்பிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மறுமை நாளை பற்றி நாங்கள் ஹதீஸ்களிலே, குர்ஆனிலே பல செய்திகளை பார்க்கிறோம். இது ஒரு மிக கடுமையான ஒரு நாள். மனிதர்கள் அந்த மறுமை நாளுக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அது முடிவில்லாத ஒரு வாழ்க்கை. உலகம் முடிவடைந்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆனால் மறுமைக்கு பின்னால் இருக்கின்ற வாழ்க்கை முடிவில்லாத ஒரு வாழ்க்கை. அந்த முடிவில்லாத வாழ்க்கை நல்லதா கெட்டதா என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு நாளாக அந்த மறுமை நாள் இருக்கிறது. அப்படியான ஒரு நாளை நோக்கி நாங்கள் எல்லோரும் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, ரசூலுல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள், அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த காலத்திலே உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் இருந்தால் அதனை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் இரவு மஸ்ஜித் நபவியிலே அதற்கு பக்கத்திலே இருக்கின்ற வீட்டிலே நானும் என்னுடைய கணவரும் உறங்கிக் கொண்டிருந்தோம். உறங்குவதற்காக நாங்கள் ஒரே இருக்கையிலே இருக்கின்ற நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக நெருக்கமாக நான் இருந்தேன். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவை என்னை விட்டு நீ ஒதுங்கி போய்விடு, ஆயிஷாவை நீ என்னை விட்டு கொஞ்சம் அங்கால் போய் இருந்து விடு, எனக்கு பக்கத்திலே வர வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் திடீரென்று சொன்னார்கள். திடீரென்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் தொழப் போகிறேன் ஆயிஷாவை, நான் தொழப் போகிறேன் ஆயிஷாவை என்று அல்லாஹ்வுடைய தூதர் எழும்பி தொழுவதற்காக ஒது செய்துவிட்டு பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது வசனத்தை ஓதுகிறார்கள். சூரத்துல் ஆல இம்ரானிலே 191வது வசனமாக வருகின்ற வசனத்தை ஓதுகிறார்கள். அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அதாபன்னார் என்ற வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுகிறார். இதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்லதீன யத்குரூன அல்லாஹ், மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். எப்படி? கியாமன், நிலையிலே நின்றவர்களாக அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். வ குஊதன், உட்கார்ந்து கொண்டும் அவர்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். வஅலா ஜுனூபிஹிம், சாய்ந்த நிலையிலும் அவர்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், உலகத்திலே இருக்கின்ற வானம் பூமி அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாவற்றையும் அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். ரப்பனா, எங்களுடைய ரப்பே, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, நீ இந்த உலகத்திலே படைத்த எல்லாவற்றையும் வீணுக்காக படைக்கவில்லை யா அல்லாஹ். சுப்ஹானக ஃபக்கினா அஸாபன்னார், எங்களை அந்த நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்ற வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதிவிட்டு தேம்பி தேம்பி அழுது சொன்னார்கள். ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்தினார்கள். யார் இந்த குர்ஆனிய வசனத்தை ஓதி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, இந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்விடத்திலே யார் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் 3 தடவைகள் சொன்னார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்திலே இன்றைய காலத்திலும் பார்க்கிறோம், அன்றைய காலத்திலும் வரலாற்றிலே பார்க்கிறோம், குர்ஆன் நிறைய மனிதர்களை மாற்றி இருக்கிறது, நிறைய மனிதர்களை குர்ஆன் மாற்றி இருக்கிறது. இன்றைய நூற்றாண்டிலே பார்க்கிறோம், எத்தனையோ இஸ்லாம் அல்லாதவர்கள் அவர்கள் இஸ்லாத்திலே வந்தவுடன் சொல்லுகின்ற ஒரே ஒரு வார்த்தை, குர்ஆன் என்னை மாற்றியது. இஸ்லாமிய சமூகம் மாற்றவில்லை, இஸ்லாத்தை பின்பற்றுகின்றவர்கள் மாற்றவில்லை, அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்னை மாற்றியது. அன்பு இஸ்லாமிய உறவுகளே, அப்படியான ஒரு குர்ஆனை கையிலே வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே நாசகார வேலைகளை செய்து கொண்டு மறுமைக்கும் இல்லாமல் மறுமையும் இல்லாமல் துன்யாவும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால், அன்பு இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் கடுமையாக கோபம் கொள்ளக்கூடிய ஒரு மறுமை நாளிலே எங்களை சந்திக்க இருக்கிறான். அந்த நாள் யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு நாள், யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு நாள். அந்த நாளிலே எங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் நாம் செய்த இபாதத்துக்கள் மாத்திரம்தான் அந்த இடத்திலே எமக்காக பரிந்துரை செய்யுமே தவிர வேறு எதுவும் பேச முடியாத உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு இஸ்லாமிய உறவுகளே, இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கிறது. கொஞ்சம் யோசியுங்கள், கொஞ்சம் சிந்திப்போம், நாம் எல்லாரும் சிந்திப்போம். உலகத்திலே நாங்கள் வாழுகின்ற வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட கால வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொன்னார்களே, நீங்கள் உங்களுடைய விரலை ஒரு கடலிலே கொண்டு போய் நனைக்கிறீர்கள், அந்த கை உங்களுடைய விரல் எந்த அளவுக்கு நனைகிறதோ அதுதான் உலகத்தினுடைய வாழ்க்கை. நனையாமல் இருக்கின்ற ஏனைய எல்லா பகுதிகளும் மறுமையுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொன்னார்களே. அன்பு இஸ்லாமிய உறவுகளே, இந்த விரலளவு நனைகின்ற இந்த உலகத்திற்காக மறுமையை நாங்கள் தொலைப்போமாக இருந்தால் அன்பானவர்களே, உலகத்திலும் நஷ்டமடைந்த ஒரு சமூகமாக மறுமையிலும் நஷ்டமடைந்த சமூகமாக நாங்கள் மாறிவிடுவோம். அதற்காகத்தான் நாங்கள் எல்லோரும் பேசுகிறோம். குர்ஆன் சொல்லுகிறது, உலகத்தை மறந்து விடுங்கள், மறுமைக்காக இதற்கு பிறகு எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் மறுமைக்காக எடுத்து வைங்கள். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த நாளிலே எல்லா மனிதர்களும் விசாரணைகள் எல்லாம் முடிவுற்றதின் பின்னால் நல்லவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கேட்பார், நீங்கள் எதனை விரும்புகிறீர்கள், நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், உன்னை பார்ப்பதற்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம், உன்னை பார்ப்பதற்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம் யா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா தஜல்லி அவருடைய ஒளியை அவர்களுக்கு கொண்டு காட்டுவார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வேறு என்ன வேண்டும்? இந்த உலகத்திலே நாம் சம்பாதிப்பதற்காக இறுதியிலே கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பலன் அல்லாஹ்வை நாங்கள் பார்க்க போகிறோம், அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம். அப்படியான ஒரு நாளிலே, அப்படியான ஒரு நாளை சந்திப்பதற்காக இந்த துனியாவை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும், இந்த உலகத்தை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும். உறவுகளே, சென்ற காலங்கள் சென்று விட்டன. இருக்கின்ற எஞ்சிய காலங்களிலே இந்த உலகத்தை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொண்டு மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்கிறோமே தவிர அந்த மறுமை நாளுக்கான செயல்களை நாங்கள் எங்களிடத்திலே கொண்டு வரவில்லை. உறவுகளே, அந்த செயல்களை நோக்கி நகருங்கள். தொழுகை உலகத்திலே நிலைநாட்டுங்கள், தொழுகையை கடைபிடியுங்கள். எல்லா வேலைகளும் எல்லா சோதனைகளையும் ஷைத்தான் கொண்டு வந்து போடுவான். ஷைத்தானோடு போராடுங்கள். தொழுகைக்காக எங்களை தயார்படுத்துங்கள். எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய மனைவிமார்களை, எங்களுடைய சமுதாயத்தை தொழுகைக்காக தயார்படுத்துங்கள். தொழுகையாளிகளாக மாறுங்கள். அது ஒன்றே போதும் அந்த மறுமையிலே எங்களை பாதுகாப்பதற்கு உறவுகளே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே என்னையும் உங்களையும் வெற்றி அடைந்த ஒரு சமூகமாக நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் தஆலா வெற்றி அடைந்த ஒரு கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா பேசுகின்ற என்னையும் இவ்வளவு நேரம் கேட்ட உங்களையும் அந்த மறுமை நாளிலே சுவர்க்கவாதிகளாக அல்லாஹ் தஆலா எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆகிரு ஸலாம்.
الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
சஃபு.